வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நாட்டின் அதிகப்படியான மழை வீழ்ச்சி உடுதும்பரை பகுதியில் பதிவு. பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகுவது தொடர்பில் மனம் திறந்தார் ஜீவன் எம்பி. விக்டோரியா நீர்த்தேக்கத்தின் ஆறு வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி கிரீன் கார்டு திட்டத்தை உடனடியாக நிறுத்தி வைக்க உத்தரவு. இனி விரிவான செய்திகள். இன்று காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்து கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நாட்டின் அதிகப்படியான மழை வீழ்ச்சி உடுதும்பரை பகுதியில் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தை மேற்கோள் காட்டி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் உடுதும்பரை பகுதியில் இருநூற்றி ஒரு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இரண்டாவது அதிகப்படியான மழை வீழ்ச்சி உடுதும்பரை பொத்தப்பிட்டிய பகுதியில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டராக பதிவாகியுள்ளது. இதேவேளை முப்பத்தி நான்கு பிரதான குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் வான் பாய்ந்து வருவதாக இன்று காலை ஆறு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனுராதபுரம் மாவட்டத்தின் கலாவெவ, இராஜாங்கனை, நாச்சத்துவ மற்றும் அங்கமுவ ஆகிய நீர்த்தேக்கங்கள் எவ்வாறு வான் பாய்கின்றன. கண்டி மாவட்டத்தின் பொல்கொள்ள, விக்டோரியா, ரந்தனிகில மற்றும் ரந்தம்பே ஆகிய நீர்த்தேக்கங்களும், குருநாகல் மாவட்டத்தின் தெதுரு ஓயா மற்றும் அம்பாறை மாவட்டத்தின் சேனநாயக்க சமுத்திரம் ஆகியவையும் வான் பாய்ந்து வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கலாவெவ நீர்த்தேக்கத்தில் இரண்டு வான்கதவுகள் தலா ஆறு அடி அளவில் திறக்கப்பட்டுள்ளன. இராஜாங்கனை நீர்த்தேக்கத்தில் நான்கு வான்கதவுகள் தலா ஐந்து அடி அளவில் மற்றும் இரண்டு வான்கதவுகள் தலா நான்கு அடி அளவில் திறக்கப்பட்டுள்ளது. நாச்சாத்துவ நீர்த்தேக்கத்தில் நான்கு வான்கதவுகள் தலா நான்கு அடி அளவில் திறக்கப்பட்டுள்ளதோடு மற்றும் மூன்று வான்கதவுகள் தலா இரண்டு அடி அளவில் திறக்கப்பட்டுள்ளன. மேலும் அங்கமுவ நீர்த்தேக்கத்தில் இரண்டு வான்கதவுகள் தலா இரண்டு அடி அளவில் திறக்கப்பட்டுள்ளன. மண்சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்கள் காரணமாக பதுளை, மாத்தளை, கிளிநொச்சி, கேகாலை மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களின் வீதிகளில் சில இடங்கள் முழுமையாக தடைப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பொலனறுவை, சுங்கவில, சோமவதிய வீதி வெள்ளம் காரணமாக தடைப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காலத்தின் தேவைக்கேற்ப ஸ்தாபன கட்டமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டியது அவசியமாகும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அறிவித்துள்ளார். அண்மையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் விலகுவதான செய்திகள் வெளியாகியிருந்தன. அது அவ்வாறு இல்லை என தெளிவுபடுத்தும் வகையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் ஊடக அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இந்திய வம்சாவளி மக்களின் உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக எமது முன்னோர்களின் தியாகங்களினால் கட்டமைக்கப்பட்ட ஸ்தாபனமாகும். இதன் பொதுச் செயலாளர் என்ற வகையில் என்னுடைய பொறுப்புகளில் இருந்து விலகுவது என்னுடைய நோக்கம் அல்ல என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலத்தின் தேவைக்கேற்ப ஸ்தாபன கட்டமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டியது அவசியமாகும். இதை தவறான புரிதலோடு சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தகவல்களை கவனத்தில் கொள்ள வேண்டியதில்லை. அந்த வகையில் ஸ்தாபனத்தை ஜனநாயக முறையில் மேலும் வலுப்படுத்துவதே எமது நோக்கம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதன் அடிப்படையில் மூன்று மாதங்களுக்குள் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை கூட்டப்பட்டு தேவையான மாற்றங்கள் குறித்து தீர்மானிக்கப்படும். மேலும் தற்போது கட்சியின் அங்கத்தவர்களோடு கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. வெகு விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியிடப்படும். இதன் மூலம் கட்சியின் செயற்பாட்டு வேகத்தையும் மக்கள் சேவையின் தரத்தையும் அதிகரிப்பதே எமது நோக்கமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூகத்திற்குரிய முக்கியத்துவம் வழங்கப்படும் போது ஸ்தாபனம் உறுதியுடன் முன்னேற்ற பாதையில் பயணிக்கும் என ஜீவன் தொண்டமான் அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை மாவட்டம் Sammanthurai போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் ஐஸ் போதைப் பொருளோடு நடமாடிய முப்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவர் நேற்று மாலை கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்முனை விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து Sammanthurai பவுஸ்மாவத்தை வீதி மற்றும் மலையார் வீதி சந்திக்கும் பகுதியில் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடிய நபரை சோதனையிட்ட போது அவரிடமிருந்து ஒரு கிராமிற்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த கைது நடவடிக்கையானது கல்முனை விசேட அதிரடிப்படை முகாம் பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் பி இகலகே தலைமையிலான அதிகாரிகளால் முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக Sammanthurai போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை Sammanthurai போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக விக்டோரியா நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் வினாடிக்கு பதினேழாயிரத்து ஐநூறு கன அடி நீர் ரந்தனிகில நீர்த்தேக்கத்திற்கு வெளியேற்றப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு மணித்தியாலங்களாக இவ்வாறு திறக்கப்பட்டுள்ள வான்கதவுகள் எதிர்வரும் சில மணித்தியாலங்களுக்கும் இதே நிலையில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் கொள்கை பிரகடனத்தில் உறுதியளித்தபடி நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறை நிச்சயமாக ஒழிக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று நாடாளுமன்றத்தில் உறுதியளித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறையானது முன்மொழியப்பட்டுள்ள புதிய அரசியலமைப்பின் ஊடாகவே ஒழிக்கப்படும். புதிய அரசியலமைப்பின்றி இதனை செய்ய முடியாது என்பதால் அதற்கான ஆய்வுப் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. புதிய அரசியலமைப்பை வரைவதற்கான ஆரம்பகட்ட வேலைகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. இதற்கு முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட குழு அறிக்கைகள் மற்றும் ஏனைய முன்மொழிவுகள் தற்போது விரிவாக ஆராயப்பட்டு வருகின்றன. இது தொடர்பான வரைவு பற்றிய கருத்துரு ஆவணம் விரைவில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாகவும் முறையான அரசியலமைப்பு மாற்றத்தினூடாகவே இது சாத்தியமாகும் என்றும் அவர் மேலதிகமாக விளக்கம் அளித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை தொடர்பில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் புதிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தையிட்டி தெற்கில் பொதுமக்களின் காணியில் சட்டவிரோதமாக அமைந்துள்ள திஸ்ஸ விகாரை என கூறப்படும் கட்டிடத்திற்கு எந்த அனுமதியும் பிரதேச சபையில் பெறப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிரதேச சபையின் சட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ப இந்த கட்டிடம் சட்டவிரோதம் என்பதை அறியப்படுத்த மும்மொழிகளிலும் சபையினால் அறிவித்தல் பலகையொன்று நாட்டப்பட வேண்டும் என்ற பிரேரணை சபையில் கொண்டுவரப்பட்டது. குறித்த பிரேரணைக்கு அனைத்து உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்ததை அடுத்து தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்தோடு சட்டவிரோத தையிட்டி விகாரையின் விகாராதிபதியின் பதவி உயர்வுக்காக எதிர்ப்பை தெரிவித்தும் தீர்மான பிரேரணையொன்று சபையில் முன்மொழியப்பட்டது. குறித்த பிரேரணையையும் சபை ஏகமனதாக நிறைவேற்றியது. இதேவேளை பிரதேச சபையின் உறுப்பினர்களால் தையிட்டியில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் ஒன்று முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் Sammanthurai மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்பதோடு சில இடங்களில் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் நாளை பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, Sammanthurai மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு சுமார் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ மேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவியிலிருந்து வீழ்த்திய இளைஞர் இயக்கத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஷெரீப் உஸ்மான் ஹாடி கொல்லப்பட்டதை தொடர்ந்து பங்களாதேஷில் மீண்டும் வன்முறை சூழல் உருவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வாரம் டாக்காவில் உள்ள மசூதி ஒன்றிலிருந்து வெளியே வந்தபோது அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளின் தாக்குதலுக்கு ஹாடி இலக்காயிருந்தார். இதில் படுகாயமடைந்த அவர் சிங்கப்பூரில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று தினம் உயிரிழந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போராட்டத்திற்கு பின்னர் பங்களாதேஷ் தேர்தலுக்கான திகதியை அறிவித்த மறுநாளே இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அவர் அத்தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்திருந்ததாக கூறப்படுகின்றது.
அவரது மரண செய்தி வெளியானதும் நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் தலைநகர் டாக்காவில் திரண்டு போராட்டங்களை ஆரம்பித்துள்ளனர். பின்னர் அவர்கள் பங்களாதேஷின் பிரதான பத்திரிகைகளான தி டெய்லி ஸ்டார் மற்றும் புரோதோம் ஓலோ அலுவலகங்களுக்கு கடுமையான சேதம் விளைவித்ததோடு ஒரு கட்டிடத்திற்கு தீயிட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு பாதுகாப்பு படையினர் வரவழைக்கப்பட்டதோடு கட்டிடத்திற்குள் சிக்கியிருந்த ஊடகவியலாளர்களை தீயணைப்பு படையினர் மீட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கிரீன் கார்டு திட்டத்தை உடனடியாக நிறுத்தி வைக்க உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அண்மையில் அமெரிக்காவின் பிரவுன் பல்கலைக்கழகம் மற்றும் எம்ஐடி ஆகியவற்றில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவங்களில் தொடர்புடையதாக கருதப்படும் சந்தேக நபர் இந்த விசா குலுக்கல் முறையிலேயே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அமெரிக்காவிற்குள் நுழைந்தது கண்டறியப்பட்டது. நாற்பத்தி எட்டு வயதான போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்த இவர் கிரீன் கார்டு பெற்று சட்டப்பூர்வமாக தங்கியிருந்தவர் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த தகவல் வெளியானதை தொடர்ந்து உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டினோம் ஜனாதிபதி டிரம்பின் உத்தரவின் பேரில் இந்த திட்டத்தை உடனடியாக நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.